Hi, hello and welcome back to my channel Mena's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பாத்திரங்கள் எல்லாம் அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது எல்லாமே இப்போது ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு கழுவி வைக்கணும். கழுவுறதை விட இந்த ஸ்டிக்கர் எடுக்கிற வேலை இருக்குது பாருங்கள், அதுதான் ஒரு பெரிய வேலை. இப்போ நான் காட்டுறதெல்லாமே கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எந்த ரூல்ஸும் இல்லைங்க. நமக்கு பிடிச்சதை நம்மளால் முடிஞ்சதை வாங்கி கொடுக்கலாம். அம்மா எனக்கு இது வாங்கி கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே அங்கே ரெங்கா ஸ்டோர்ஸில் அன்றைக்கி ஷாப்பிங் வீடியோ காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, அங்கே தான் வாங்கியிருந்தோம். இப்போ ஸ்டிக்கர் எல்லாமே எடுக்கிறதுக்கு ஸ்டவ்வில் காட்டி தான் எடுக்கிறது. மற்றபடி வேறு எந்த ஈஸியான வழியும் எனக்கு தெரியலை. அதில் காட்டினோன்னா டக்குன்னு ஈஸியாக வந்துடுதுங்க. அதுக்கப்புறமா அம்மா எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டாங்க. இந்த வெண்கலம், பித்தளை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம கழுவின உடனேயே துணியை வச்சு தொடச்சிட்டோன்னா அந்த குட்டி குட்டி ஸ்பாட்ஸ் மாதிரி எதுவுமே இருக்காது. அங்கே அவினாசி வீட்டில் பூஜை ரூம் கொஞ்சம் குட்டியாக இருக்குங்க. ஷெல்ஃபுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்காது, சின்னதாக இருக்கும். எங்கள் மாமனாருக்கு டெய்லியுமே பூ போட்டு சாமி கும்பிடுறது வழக்கம். நாள் தவறாமல் அதை பண்ணிடுவார். சரி, அந்த ஷெல்ஃபோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி குட்டி உருளியாக வாங்கிட்டோன்னா அதில் தண்ணி ஊற்றி எப்போவுமே அதில் பூ போட்டு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்து வாங்கியிருந்தேன். இதெல்லாம் தாங்க அம்மா புதுசாக வாங்கியிருந்தாங்க. மற்றபடி அங்கே கோயிலில் இந்த தேங்காய், பழம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு பிளேட்டு தேவைப்படும். அதுக்கப்புறம் சூடம் காட்டுறதுக்கான அந்த கரண்டி, இதெல்லாம் அம்மா அம்மாவோடதே எடுத்துக்கிட்டாங்க. அதையுமே கழுவி எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு பளபளன்னு இருக்கும். என்னதான் வெண்கலம், பித்தளை இதெல்லாம் முன்னாடியே நம்ம கழுவி வச்சுருந்தாலும் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தொடச்சி எடுத்து வச்சுட்டோம்னா கொஞ்சம் அந்த ஷைன் வந்து தெரியும். அவன் பாட்டுக்கு சைக்கிள் தாங்க ஓட்டிகிட்டு இருந்தான். பரவாயில்ல சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கானே அப்படின்ட்டு அவனையே பார்த்துட்டு இருந்தேங்க. அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. டக்குன்னு எந்திரிச்சு வந்து இதில் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் அதை வச்சு உருட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நாங்கள் மற்ற வேலையை பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா அவங்ககிட்ட இருந்து வாங்கி தான் ஸ்டிக்கர்லாம் எடுத்துட்டு கழுவி வச்சோம். இனி கோயிலுக்கு வேற போயிட்டு வந்துட்டோம்னா குட்டி தம்பிக்கு மொட்டை அடிச்சிருவோம். முடி இருக்காது. அதனால முடி இருக்கும்போதே கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு அவனை பாட்டுக்கு விளையாட விட்டுட்டு நான் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் என்ன தெரியுங்களா, முடி எடுக்கிறதுக்கு முன்னாடி அவன் கொஞ்சம் சுட்டியாக தாங்க இருந்தான். ஆனால் மொட்டை அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா இன்னும் பயங்கர சுட்டி ஆயிட்டாங்க. அது என்னன்னே தெரில. அந்த சேஞ்ச் வந்து எனக்கு நல்லாவே தெரியுது. இப்போது கொஞ்சம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ சுத்தமாக கண்ட்ரோலே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதான் அம்மா எல்லாரும் சொல்கிறாங்க, நீ எப்படி அங்கே எடுத்துகிட்டு போய் நீ பார்த்துக்க போகிற, இங்கேயே இப்படி இத்தனை பேர் இருந்தே பார்த்துக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காங்கேயம் வந்து சாப்பிட்டுட்டு அப்படிங்க கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ கோயில் அப்படின்னு சொல்கிறப்ப நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க. நீங்கள் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கோயில் பார்க்குறீங்களா, ஓகே, நீங்கள் போகிற கோயிலாக இருக்கா, ரொம்ப சந்தோஷம்.
அதோட விட்டுருங்க. அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் என்ன குலம், நீங்கள் என்ன இது அப்படிங்கிறத கேட்குறத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட க்யூரியாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியுது. நம்ம ரிலேஷனாக கீழே இருப்பாங்களோ இவங்க அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் தான் கேட்குறீங்க. ஆனால் அது மற்றவங்கள ஹர்ட் பண்ணுது. அவங்க எனக்கு பர்சனலாகவே மெசேஜ் பண்ணிட்டாங்க ஒருத்தவங்க, ப்ளீஸ் சிஸ்டர் இந்த மாதிரி யாராவது கேட்டாங்கன்னா நீங்கள் பதில் சொல்லாதீங்க, ஒரு யூடியூபராக இருந்துக்கிட்டு கொஞ்சமாவது சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும், கேஸ்ட் டிஃப்ரென்ஸை உண்டாக்காதீங்க, கேஸ்ட் பற்றி கம்யூனிட்டி பற்றி டீட்டெயில்ஸ் கேட்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ரிப்ளை பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க சொன்னப்போ அது நியாயமாக பட்டுச்சு. அதனால தான் நான் எதுக்குமே ரிப்ளை பண்ணுறதில்ல, புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நவிக்கு அன்றைக்கி ஆஃபீஸ் லீவு தாங்க. ஆனால் என் தம்பிக்கு ஒர்க் இருந்தது. நெட்ஒர்க் வேறு சரியாக கிடைக்கலங்க. பாவம் அவன் விடிய விடிய இங்கே உட்காந்து தான் இருந்தான். என்ன பண்ணுறது, முந்தின நாளே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருந்தோம். ஏன்னா காலையில் நேரமே எந்திரிச்சு பொங்கல் வைக்கணும். பொங்கல் வச்சாதான் மொட்டை அடிக்க முடியும். மொட்டை அடிக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான க்யூவாக இருக்குங்க. இப்போது காது குத்துக்கு மட்டும்தாங்க புக்கிங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க முன்னாடியே. ஆனால் மொட்டை அடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு அப்போ காலையில் வர்றவங்க எல்லாருமே கூட பண்ணுவாங்க. ஸோ கூட்டம் நிறையா இருக்கிறதுனால நம்ம முன்னாடியே பொங்கல் வச்சாதான் கரெக்டாக மொட்டை அடிக்க முடியும். முகிலையும் எழிலையும் கையிலேயே பிடிக்க முடியலங்க. வெளியில் வேற ஃபுல்லாக மண்ணாக இருந்தது, அதில் கல் வேற போட்டு வச்சுருந்தாங்களா, அதை எடுத்து அங்கே வீச இங்கே வீச அப்படின்னு முகில் சொல்லி கொடுத்துட்டான். அதையே பிடிச்சிக்கிட்டாரு நம்ம எழில் குட்டி. அவரை கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. அங்கே ஒரு ஐயா நின்றுட்டு இருக்காரு இல்லைங்களா, அவர் இங்கெல்லாம் எல்லாம் மேனேஜ் பண்ணிக்குவார் போல இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நைட் டைமில் இங்கே கண்டிப்பாக ஒரு ஆள் வேணும் இல்லைங்களா இந்த மண்டபத்துக்கு. ஸோ அவர் தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் எழில் குட்டியை ரொம்ப பிடிச்சி போயிருச்சு அவருக்கு. அவன் துரு துருன்னு விளையாண்டுட்டு இருக்காமோ அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தார். அவர் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். அவர் என்ன சொன்னாருன்னா, குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமாமா அப்படின்னு கேட்டுட்டாரு. அவன் என்ன நினச்சிக்கிட்டான், அவருக்கு தான் குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும் போல இருக்கு அப்படின்னு வேகமாக போய் ரூமில் இருந்து ஜக் எடுத்துகிட்டு வந்தான். வாட்டர் ஜக்கில் தண்ணி இல்லைங்க, அதை ரீஃபில் பண்ணணும், அதுக்காக தான் அவர் கேட்குறாரு. ஆனால் அதில் தண்ணி இல்லை அப்படின்னு தெரியுது, இருந்தாலும் இந்தாங்க குடிங்க அப்படின்னு சொல்லி போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். அவர் இருந்துட்டு, இல்லைம்மா இதில் தண்ணி இல்லை, நான் பிடிச்சு தர்றேன் உனக்கு குடு அப்படின்னா, சரி பக்கத்து ரூம்லையாவது வாட்டர் ஜக் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ரூமுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற ஜக்கையும் கொண்டு வந்து கொடுப்பான் பாருங்களேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருச்சுங்க எழில்குட்டியை. அதை எங்கள் அம்மா வாங்கி வச்சுருந்தாங்க. அப்பையும் அவங்க கிட்டேருந்து பிடுங்கி அவர்கிட்ட கொடுத்தான். அவர் சொல்கிறாரு, அங்கே பாரு, அங்கே கேன் இருக்கு இல்லையா, அங்கே தண்ணி நான் ஊற்றி தர்றேன், இங்கேயே வச்சிரு அப்படின்னா, ஓகே நம்ம தண்ணி கொண்டு வந்து கொடுக்கல போல இருக்கு அப்படின்னு வேக வேகமாக போய் இந்த ரூமில் இருக்க வாட்டர் ஜக்கை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பான். அதுக்குள்ளே அவர் போயிட்டாரு. அவரை வேற காணோன்னு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பான் பாருங்க, தேடுவான் அவரை. அடுத்த நாள் சாயந்தரம் நாங்கள் கிளம்பி வெக்கேட் பண்ணி வரும்போது கூட அவரை தேடினாங்க அந்த ரூம் வழியாக கிராஸ் பண்ணும்போது. நல்லா ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. காலையில் தான் நல்லா அழ வச்சுட்டோம் பையனை. மொட்டை அடிக்கிறப்பெல்லாம் கிறங்கி ரொம்ப வந்துட்டு டயர்டாயிட்டான். நைட்டுமே ரொம்ப நேரம் ஆச்சுங்க தூங்குறதுக்கு. புது இடமா, அவன் பாட்டுக்கு இந்த ரூமு அந்த ரூமுன்னு சுற்றிக்கிட்டு அவன் பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தான். நாங்கள் மட்டும்தான் அன்றைக்கி நைட் அங்கே இருந்தோம். மற்ற எந்த ரூமுமே புக் ஆகாமல் தான் இருந்தது. இங்கே கல்யாணம் பண்ணுறாங்க, காது குத்து பண்ணுறாங்க அப்படின்னாலுமே கோயிலில் தாங்க பண்ணுறாங்க. கோயிலை வச்சு தான் செய்யணும். இங்கே ரூம்ஸ் எல்லாம் இருக்குது, மண்டபமும் தனியாக இருக்குது அப்படின்னா மற்ற ஃபங்க்ஷன் ஈவெண்ட் எல்லாம் இங்கே பண்ணிக்கிறாங்க. நாங்கள் வந்து கோயிலில் இருக்கிற மண்டபத்திலேயே காது குத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். தங்குறதுக்கு மட்டும்தான் இங்கே ரூம் போட்டிருந்தோம். தேடுறான் பார்த்தீங்களா அவரை காணோம் அப்படின்னு. இப்போது என் ஹஸ்பண்ட் வருவார் பாருங்க, வந்த உடனே தாவிக்கிட்டு போயிடுவாங்க ரெண்டு பேருமே. இப்போ இவ்வளவு நேரம் கண்ட்ரோலே பண்ண முடியாமல் இருந்தது. அவரை பார்த்த உடனே குடுகுடுன்னு ஓடி போய் தாவிடுவாங்க. அவருமே நிறைய திங்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு வந்திருந்தாருங்க அங்கே அவினாசியிலிருந்து. அதெல்லாம் கொண்டு போய் கோயிலில் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இங்கே ரூமுக்கு வந்தார். ரொம்ப டிஸ்டன்ஸ் எல்லாம் இல்லை, நடந்து போகிற தூரம் தான் கோயில் இங்கிருந்து. என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா என் கொழுந்தனாரும் வந்துட்டார். இங்கே பக்கத்தில் தான் காங்கேயத்தில் இருக்காங்களா, ஸோ அவருக்கு பக்கம்தான். கிளினிக்கெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் இண்டக்ஷன் ஸ்டவ் வேறு வேணும்னு கேட்டிருந்தேன். ஏன்னா எழில்குட்டிக்கு பால் கொடுக்கணும் நைட்டு ஃபுல்லாக, காய்ச்சி கொடுக்கறதுக்கு ஸ்டவ் வேணும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னதுனால வந்திருந்தாரு. குட்டி பையன் பார்த்தீங்கன்னா நைட் எப்படியும் 2 பாட்டிலாவது பால் குடிச்சிடுறாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இப்போ ஒரு ஐயா பேசிட்டு போனார் இல்லைங்களா, அவர் இங்கேயே ஸ்டவ் இருக்குமா கேட்டிருந்தீங்கன்னா நான் காய்ச்சி கொடுத்துருப்பனே அப்படின்னாரு. இல்லை பரவாயில்லைங்க, நம்ம ரூமில் இருந்ததுன்னா நமக்கு நினச்ச நேரத்துக்கு நம்ம காய்ச்சிக்கலாம் இல்லைங்களா. இவங்கெல்லாம் வரிசையாக காரில் வரவும் காரில் தான் நம்மளை எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரையும் தொங்கிக்கிட்டு காரில் போகலாம் காரில் போகலான்னு தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் தூங்க வைக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு ரொம்பங்க. புது இடமா இருக்கிறதுனால தூங்கவே மாட்டேன்ட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தூங்க வச்சோம். எல்லாமே ஓகே தாங்க. ஆனால் என்னென்னா அங்கே நெட்வொர்க் இல்லாதனால என்னால் அன்றைக்கி ரீல்ஸை வந்து கரெக்ட் டயத்துக்கு அப்லோட் பண்ண முடியலை. அடுத்த நாள் காலையில் நான் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தேன். அதான் என் கொழுந்தனார்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், அவர் ஃபோனில் கீழே ஏதாவது நெட் இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் ஃபோனை பிடிச்சிக்கிட்டே ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் நடந்து போய் இந்த இடத்துல கரெக்டாக நெட் இருக்குது, அப்லோட் பண்ணும்போது இங்கே வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நானும் நினைப்பேங்க, எங்கேயாவது இந்த மாதிரி வெளியில் போகும்போது, அதுவும் குறிப்பாக போய் வேறு எங்கேயாவது ஸ்டே பண்ணுறோன்னா முந்தின நாளே எல்லா ஷார்ட்ஸையும் ரெடி பண்ணி நல்லா அப்லோட் பண்ணி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நினப்பேன். ஆனால் சுத்தமாக டைமே கிடைக்க மாட்டேங்குது. அங்கே இருக்கும்போதாவது நான் கொஞ்சம் வீடியோஸ் வந்து டெய்லி போட்டனோ என்னவோ, இங்கே இந்தியா வந்ததுக்கப்புறமா ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்குங்க. கரெக்ட் டயத்துக்கு என்னால் போடவே முடியறதில்ல. டெய்லி ஒவ்வொரு டயத்துக்கு தான் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் காலையில் குளிச்சுட்டு ரெடியாகி கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பருப்பு மட்டும் ஊற போட்டுடலாம் அப்படின்ட்டு பருப்பு தான் களைஞ்சிட்ருக்கேன். எங்கள் சின்ன மாமியார் அதுக்கப்புறமா எங்கள் மாமியார்லாம் வந்ததுக்கப்புறமா நானும் எங்கள் சின்ன மாமியாரும் தான் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கோம். பொங்கல் என்ன கொஞ்சம் பொங்கி வர்றதுக்கு லேட் ஆகும் இல்லைங்களா, பானை பெருசு அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா எங்களுக்கு எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு பெரிய பானை வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் குறைஞ்சது ஒரு 5:30க்கெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நாங்கள் வைக்கும்போதே லேட் ஆயிருச்சுங்க. எங்களுக்கு முன்னாடி 6 பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க. 6 பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த 6 ஃபேமிலியுமே மொட்டை அடிக்கிறதுக்கு அங்கே கரெக்டாக நின்றுட்டு இருப்பாங்க. அதுலேயும் 2 2 பசங்கள்லாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டைம் ஆகும் இல்லைங்களா.
அங்கே பொங்கல் வைக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேரை நான் மீட் பண்ணேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசுனீங்க. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தாங்க. அவங்களும் பிஸியாக தான் இருந்தாங்க. இருந்தாலும் டைம் எடுத்து வந்து என்கிட்ட பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. பர்சனலாக நீங்கள் வீடியோஸில் எங்களை காட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால அவங்களெல்லாம் நான் இங்கே காட்டலை. மற்றபடி நிறைய பேரை நான் மீட் பண்ணேன் அன்றைக்கி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபோட்டோ எடுக்கிறவருமே பார்த்தீங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ் தான். எங்கள் இன்லா சைடில் அவர் எங்களுக்கு ரிலேட்டிவ். ஸோ அவர் தான் எங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து கொடுத்தாரு. ரொம்பவே நல்லா வந்திருந்தது. வீடியோவோட கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய கேண்டிடேட் ஃபோட்டோஸ் எல்லாம் கூட இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். எங்கள் கல்யாணத்துக்கு கூட நாங்கள் அந்த மாதிரி எடுத்தது இல்லைங்க. அவர் இந்த தடவை வந்து எங்களை நிற்க வச்சு எடுத்தே ஆகணும் அப்படின்னு நிறைய கப்புள் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்திருந்தாரு. சிலதை மட்டும் நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பொங்கல் நல்லபடியாக பொங்கி வந்துருச்சுங்க. அதுக்கப்புறமா அரிசி எல்லாருமே போட்டோம். போட்டதுக்கப்புறமா பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த பக்கம் கெடா வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் போய்.
பசங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்து மொட்டை அடிக்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இங்கே வந்துட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் மொட்டை அடிக்கிறதுக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அதனால சரி அதுக்குள்ளே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம், யாரெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ வாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். எழில் குட்டி தாங்க கொஞ்சம் கோஆப்ரேட்டே பண்ண மாட்டேன்ட்டாரு. அது வழக்கம் போல் நடக்கிறது தான். அவன் அப்படி இப்படின்னு கொஞ்சம் வேடிக்கை காட்டி முடிஞ்ச வரைக்கும் எடுத்துட்டாரு. அவன் என்னன்னா அவனை கீழே இறக்கி விட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும், விளையாடணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டான். முடி இருக்கிறப்பவே கொஞ்சம் பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்தால் தான் உண்டு அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப ட்ரை பண்ணோம். அவனுக்கு தூக்கம் வேற வர ஆரம்பிச்சிருச்சுங்க. காலையில் ஒரு நேப் எடுக்கிற டைம் அது நெருங்கிக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே எப்படியாவது மொட்டை அடிக்கிற இடத்துல ஃப்ரீ ஆயிரணுமே அப்படின்ட்டு தான் இருந்தது. ஃபஸ்ட்டு எழில்குட்டிக்கு தாங்க மொட்டை அடித்தோம். அதுக்கப்புறமா தான் முகிலுக்கு அடித்தோம். எழிலுக்கு பர்த் ஹேரையும் இப்போ தாங்க நாங்கள் எடுக்கிறோம். முகிலுக்கெல்லாம் ஃபஸ்ட்டே 7 மாதத்தில் இதே கோவிலில் மொட்டை அடிச்சிருக்கோம். முகிலுக்கு இது 2வது மொட்டை தான் இங்கே. ஆனால் எழில்குட்டிக்கு தான் இது ஃபஸ்ட்டு மொட்டை. அது எப்படி பண்ணான்னு தெரியுங்களா? கத்துனாங்க, கத்தி விரைச்சி அழுதான். அதுக்கப்புறம் அவனுக்கு தெம்பு போயிருச்சு. அப்படியே கிறங்கிட்டான். கிறங்குனவன் அப்படியே லைட்டாக கண் அசந்து தூங்குனாங்க. அப்புறம் மறுபடியும் முழிச்சான். அப்புறம் கத்து கத்துன்னு கத்துனான். இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஒரு வழியாக ஆனால் முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் கையை எடுத்துகிட்டு போய் தலையில் வச்சு வச்சு பார்த்து எனக்கு முடிய காணோம் முடிய காணோன்னு தான் அழுதுருக்கான். ஏன்னா அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே முகிலோட உட்காந்துக்கிட்டோம். என்னால் வெளியில் போக முடியல. நானுமே பூ முடி கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு தான் நான் போகணும். எழில வந்து அம்மா தான் எடுத்துகிட்டு போய் குளிக்க வைக்கிறதுக்கு போனாங்களா. அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அட குளிச்சு முடிக்கிற வரைக்கும் உன் பையன் முடிய காணோம் முடிய காணோன்னு அழுதுகிட்டே இருந்தான். அப்படியே ஒரு டிராஸ்டிக் சேஞ்சுங்க. அவனுக்கு அத்தனை பேர் சுற்றி உட்காந்து பிடிக்க வேண்டியதாக இருந்தது. எங்கள் அப்பா மடியில் உட்கார வச்சு எழில்குட்டிக்கு மொட்டை அடிச்சாச்சு. நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்திருப்பேன், தாய் மாமா அப்பச்சி 2 பேர் இருக்கிறதுனால 2 பசங்களை ஆளுக்கு ஒரு மடியில் உட்கார வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் பிளானே.
ஈவனை மொட்டை அடித்து முடிக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஜாலியாக இருந்ததுங்க. முகிலுமே ரொம்ப சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதில் வேற மொட்டையெல்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறமா அப்பாடா இப்போ தான் எனக்கு என்னமோ ஃப்ரீயாக இருக்குது, ஏதோ ஒன்று தலையிலிருந்து எடுத்த மாதிரி இருக்குது, thank you actually அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு பூ முடி எடுக்கணும் இல்லையா, பூ வந்து இந்த மாதிரி சுற்றி கட் பண்ணி விடுவாங்க. சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பண்ணுறது, ஏன்னா 2 மொட்டை அப்படின்னு கொடுக்கக்கூடாது கோயிலுக்கு, அது 3ஆக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சல்வார் செட்டு பார்த்த உடனே எனக்கு பிடிச்சதுக்கு காரணம் இந்த கலர் தாங்க. ரொம்ப நாளாக இந்த கலர் வந்து நான் தேடிட்டு தான் இருந்தேன். இது பார்த்த உடனே இதே தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அவங்கக்கிட்ட. நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்திருப்பேன் இல்லைங்களா, பொகன்விலா ஈரோடு அவங்க தான் அனுப்பி வச்சுருந்தாங்க. ஃபோட்டோஸுமே எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த வித்தியாசம்லாம் தெரிலங்க, இந்த கலரு நேச்சுரலாகவும் அதே மாதிரி தான் இருந்தது, ஃபோட்டோ வீடியோக்கும் அப்படியே தான் இருந்தது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தூக்கம் வந்துருச்சுங்க, அதனால அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கான். ஒரு வழியாக அதுக்கப்புறம் பாலெல்லாம் கொடுத்து சாப்பாடு ஊட்டி விட்டாங்க அம்மா. அதுக்கப்புறம் அப்படியே சார் தூங்கிட்டாரு. இங்கே ரூமெல்லாம் போடாமல் இருந்திருந்தோம் அப்படின்னாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். கோயில் அன்னைக்கு சரியான கூட்டம், நிறைய முகூர்த்தம், காது குத்து, கல்யாணம் வேறு நடந்தது. அதனால கோயிலுக்குள்ளே ரொம்ப கூட்டமாக இருந்தது. அங்கே கண்டிப்பாக இவனை தூங்க வச்சிருக்கவே முடியாது. இங்கே ரூம் இருந்ததுனால சார் பாட்டுக்கு தூங்கிக்கிட்டு இருக்காரு. மொட்டை அடிக்கிற இடத்துல எல்லாருமே இருந்ததுனால எல்லாருமே ஒரு குளியல் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டாங்க.
கீழே பார்த்து வாங்க. எப்படி பண்ணுங்க தம்பி?
பிளேட் டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா அவினாசியில் கொடுத்துட்டேங்க. இந்த தடவை அவங்க தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா காலையில் எப்படியுமே இன்லாஸ் அவினாசியிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. எப்படியும் யார்கிட்ட இருந்து வேணாலும் நம்ம பிக் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிடலாம். அதனால அவினாசிலேயே கொடுத்துட்டேன். பிக்கப் ஆகட்டும், திரும்பி கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணுறதாகட்டும் எல்லாமே நம்ம தான் பார்த்துக்கணும். அவங்கெல்லாம் பிளேட்டெல்லாம் சூப்பராக பண்ணி வச்சுருவாங்க, நம்ம தான் போய் பிக் பண்ணிக்கணும். சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்கங்க. நான் எப்படி கேட்டனோ அதே மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரெஃபரன்ஸுக்கெல்லாம் நான் வேறு எங்கேயுமே பிக்ஸ் எல்லாம் பார்க்கல, அவங்க பேஜ்லேயே நிறைய வச்சுருக்காங்க. அதில் சின்ன சின்ன சேஞ்ச் மட்டும்தான் நான் சொல்லியிருந்தேன். சின்ன சின்ன இன்புட்ஸ் மட்டும்தாங்க நான் கொடுத்தேன். ஏன்னா பிளேட்டில் என்ன வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் சொல்லணும். காது குத்துக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும், என்கேஜ்மெண்ட்டுக்கு வேறு மாதிரி பொருள் இருக்கும். காது குத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பொரி, பொட்டுக்கடலை இதெல்லாம் வைக்க சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லிட்டேன்னா பொரியாக வைக்காமல் பொரி உருண்டையாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் அவங்க ரொம்ப அழகாக பொரி உருண்டையை வாழை இலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் வச்சுட்டு பாதியை வந்து தனியாக வச்சு கொடுத்து ரேப் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்வீட் வந்து அவங்களே ஏற்கனவே வச்சுருந்தாங்க, அதே மாதிரி பண்ணிடுங்கன்ட்டேன். இதோ இதுதான் அந்த பொரி உருண்டை. அதுக்கப்புறம் பசங்களோட நேம் வந்து இருக்கிற மாதிரி நான் கேட்டிருந்தேன், அதுவும் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. 16 செல்வங்கள் மஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அதுவும் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க.
எல்லாமே ஓவரால் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்கங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ நானும் என் ஹஸ்பண்டும் இப்போ தான் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு எடுத்து பண்ணுறோம். இது வரைக்கும் நாங்கள் பண்ணதே இல்லை. இதுதான் நாங்கள் பண்ணுற முதல் விசேஷம். அதுவும் எங்கள் பசங்களுக்கு பண்ணுறது. பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்டேங்க. இது எல்லா பொறுப்பையுமே நான் எடுத்துக்கிட்டு நான் கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படிங்கும்போது நிஜமாவே அவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு. காதுகுத்து ஃபங்க்ஷனை பொறுத்த வரைக்கும் தாய் மாமா அப்படிங்கிற ஆட்களுக்கு தான் பெரிய ஹைலைட்டே இருக்கும். ஏன்னா அவங்க தான் வந்து பசங்களை மடியில் உட்கார வச்சு தோடு குத்துறது இதெல்லாமே நடக்கும் இல்லைங்களா. தோடு வந்து வாங்கிட்டு வந்து போடுறதுமே தாய் மாமாவாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து எத்தனை பவுன் வாங்கிட்டு வர்றாங்க, என்ன வாங்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் அங்கே முக்கியமே கிடையாது. அவங்க சைடில் அவங்களால முடிஞ்சது என்னவோ அதை தான் செய்வாங்க. நம்ம போய் டிமாண்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும் அப்படின்லாம். அவங்க விருப்பப்பட்டு பிரியப்பட்டு என்ன செய்கிறாங்களோ அதை நம்ம ஏற்றுக்கணும். அதுலேயும் குறிப்பாக சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் அவங்கள வந்து நல்லா நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள நம்ம இன்சல்ட் பண்ணுறதோ ஹர்ட் பண்ணுறதோ அவங்க ஏதாவது வந்துட்டு மனசில் வந்து ஏதாவது ஒரு வருத்தத்தோடு அந்த ஃபங்க்ஷனை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. தாய் மாமா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நான் சொல்கிற விஷயம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அது ஒரு வேறு லெவல் எமோஷனுங்க. அதுலேயும் என் தம்பி கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதை நடத்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. முகிலுக்கே நாங்கள் ரொம்ப ட்ரை பண்ணோங்க மொட்டை அடித்து காது குத்துறதுக்கு. அது தள்ளி போயிட்டே இருந்தது ஏதோ ஒரு ரீசனுக்காக. சரி ரெண்டு பசங்களுக்கும் சேர்த்து தான் நம்ம இதை செய்யணும்னு இருக்க போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் லக்கீலி பார்த்தீங்கன்னா என் தம்பிக்கும் கல்யாணம் ஆகி அவனும் ஒரு ஃபேமிலியாக கம்ப்ளீட்டாக வந்து உட்காந்து செஞ்சு கொடுத்ததுல எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். இப்போ பொட்டு வைக்கிறாங்க இல்லையா, அந்த அக்கா பேர் உமாதேவி, என் ஹஸ்பண்டோட அத்தை பொண்ணு. காது குத்திட்டுருக்காரு இல்லைங்களா, அவரை வந்து பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆள் மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு. ஏன்னா நிறைய பசங்களுக்கு தப்பி தவறி கொஞ்சம் தள்ளி குத்திட்டா கூட புண்ணாயிரும், அதுக்கப்புறம் மறுபடியும் டாக்டர்கிட்ட போய் நம்ம குத்துற மாதிரி இருக்கும். ஆனால் இவர் அழகாக ஃபஸ்ட்டு பெனில் அந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கிட்டு கரெக்டாக குத்தி விட்டுட்டாரு.
அங்க பின்னாடி வந்தாங்க. அங்க கொஞ்சம் இந்த பையன் கொஞ்சம்.
தைரியமாக நான் பாட்டுக்கு அங்கே நின்றுட்டு இருந்தாலும் உள்ளே படபடபடன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தது. என்னதான் இருந்தாலும் குத்தும் போது நம்ம கஷ்டமாக இருக்கு இல்லைங்களா? ஒரு வழியாக குத்தி முடிச்சிட்டாங்க. ஆனால் என்ன நாங்கள் இந்த சின்ன குட்டி மாலை போட்டுக்க மாட்டேன், செயின் போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு அதுக்கெல்லாம் சினுங்கிக்கிட்டு வேண்டாம் வேண்டாம்னு தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தான். முகில் வந்து எல்லாத்துக்கும் கோஆப்ரேட் பண்ணிட்டான் அன்னைக்கு. இப்போ இந்த எழில் குட்டியை பாருங்களேன்.
நான் ஒரு தடவை போடுங்கண்ணா. அண்ணா ஒரு நிமிஷங்கண்ணா. நீங்கள் போடுங்க, நீங்கள் போடுங்க. நான் ஒரு நிமிஷங்கண்ணா, இது போட்டோம்.
அதுக்கப்புறமா எழில் குட்டியை காணோங்க. அவர் எங்ககிட்ட வரவே இல்லை. இந்த இடத்துக்கு வந்தால் நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு அவர் ஓடிக்கிட்டே தான் இருந்தார். முகிலை மட்டும் நிற்க வச்சு நாங்கள்லாம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். நான் இன்வைட் பண்ண போகும்போதே உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன், என் கோ சிஸ்டர் தாரணியோட ஃபேமிலியெல்லாம் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு. தாரணியோட அக்கா பசங்க இவங்க, ட்வின்ஸுங்க ரெண்டு பேருமே. தாரணி அக்கா இவங்க தான், கார்த்திகா பேர். கொஞ்சம் நேரம் எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். என்னென்னா அவங்களோட பையன் இருக்கார் இல்லையா, என் கோ சிஸ்டரோட பையன், அவன் வந்து குட்டி பையன் இன்னும் சோஷியல் மீடியாவில் காட்ட வேண்டாம் அப்படிங்கிறதுனால நிறைய பிக்சர்ஸ் என்னால் இங்கே ஷேர் பண்ண முடியலை. ப்ளவுஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் உடுமல்பேட்டில் தாங்க ஸ்டிச் பண்ணேன். சமுத்ரா டிசைனர்ஸ் அவங்கக்கிட்ட தான் கொடுத்துருந்தேன். ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஜுவல் செட் பார்த்தீங்கன்னா இந்த லைலாக் பிரைடல் டெஸ்டினேஷன் அப்படின்னு திருப்பூரில் இருக்குது. அவங்கக்கிட்ட இருந்தால் நான் இந்த தடவை வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த பிஸ்தா க்ரீன் கலர் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அது அவங்கக்கிட்ட இருக்கவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நவி போட்டிருக்க ஜுவல் செட்டுமே அவங்ககிட்ட இருந்தால் வாங்கியிருந்தேன். தனியாக ஒரு ஷார்ட்ஸில் கிளியராக உங்களுக்கு டிசைன் காட்டுறேங்க. ஏன்னா அதெல்லாம் ஷார்ட்ஸுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். லாங் வீடியோவில் அதை நான் இன்க்ளூட் பண்ண முடியலை. கல்யாணம் கல்யாணம்னு என் தம்பி கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. காதுகுத்து ஃபங்க்ஷனையும் ஒரு வழியாக முடிச்சாச்சுங்க. ஊருக்கு வந்து ரெண்டு ஃபங்க்ஷனையுமே பேக் டு பேக் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலை இருந்ததுங்க. ட்ராவல் அப்படிங்கிறதே நிறைய இருந்தது. ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இன்னும் போய்கிட்டே தாங்க இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காதுகுத்து ஃபங்க்ஷனை ஓரளவுக்கு நான் காட்டியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ரா ஃபுட்டேஜஸாக இருந்ததுங்க. கொஞ்சம் எடிட் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் இவ்வளோ டைம் ஆயிருச்சு. என்னடா வீடியோ இவ்வளோ லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணேன். காலையிலேருந்து எல்லாத்தையுமே ஓவராலாக கம்பைல் பண்ணி உங்களுக்கு நல்லபடியாக ப்ரெசென்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா? Tata, bye bye.